ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் பனிரெண்டாம் நாள் இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. சதுர்தசி திதி காலை வரை, பின் அமாவாசை ஆரம்பிக்கிறது. கிருத்திகை நட்சத்திரம், கீழ்நோக்கு நாள், அதிகண்டம் நாமயோகம், சகுனி, பின் சதுர் சதுஸ்பாதம் கரணமாகும். சந்திராஷ்டம நட்சத்திரம் சித்திரை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. ராகு நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசம் லாபகரமான நாளாகும். ரிஷபம் இரக்கம் உண்டாகும். மிதுனம் வெற்றிகள் கிடைக்கும். கடகம் நலமான நாளாகும். சிம்மம் துணிவு உண்டாகும். கன்னி சோதனைகள் ஏற்படும். துலாம் அமைதியான நாளாகும். விருச்சிகம் கவலைகள் உண்டாகும். தனுசு பாராட்டுகள் கிடைக்கும். மகரம் லாபகரமான நாளாகும். கும்பம் மறதி உண்டாகும். மீனம் அமைதி ஏற்படும். இந்நாளில் உங்களது வாழ்வில் மகிழ்ச்சியும் எல்லா நன்மைகளும் வெற்றிகளும் கிடைக்கப் பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.